ஏ Vijay, அப்பா என்னடா வேலைக்கு போறேன்னு போனாரு, கடையை வேற இழுத்து மூடிட்டாங்க, என்னடா பண்ணுவாரு?
அதான் சாரா, எனக்குமே ஒன்றும் புரியலை. நம்ம வேற நேற்று பேக் வாங்க போகிறோன்னு முந்நூறுரூவாவை செலவழிச்சிட்டோம். அது இருந்தாலாவது அப்பாவுக்கு ஏதாவது பொருள் வாங்க யூஸ் ஆகும். ரெண்டு நாள் காய்கறி வியாபாரமாவது பார்த்துருப்பாரு.
சே, எல்லாமே என்னோட தப்பு தான். எல்லாரும் வாங்குறாங்கன்னு நம்மளும் ஆசைப்பட்டு வாங்கவே கூடாது எப்பயுமே. நான் பேக் வாங்காமே இருந்திருக்கலாமோ? அந்த கட்டப்பையை கொண்டு போயிருக்கலாம் பேசாம. அதில் எவ்வளோ புக்ஸ் வச்சுக்கலாம். அந்த பேக்ல பாரு, ரெண்டு புக் தான் வைக்க முடியும்.
ஏ சாரா, உடனே இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருக்காத. என்ன பேக் என்ன நீ வேணும்னா கேட்ட? வீடு விட அப்பா அதெல்லாம் சமாளிச்சுக்குவார், வேற ஏதாவது கடை போட்டு. என்ன கண்ணுங்களா இங்கே உட்காந்துருக்கீங்க? வீட்டுக்குள்ளே போகலாம்ல.
அப்பா உங்களுக்கு கடை என்னாச்சுப்பா, திருப்பி கொடுத்தாங்களா?
இல்லைம்மா, இனிமேல் நம்ம கடையிலலாம் சாமான் வைக்க முடியாது. அங்கே ஏதோ பெரிய சூப்பர் மார்க்கெட் கட்ட போகிறாங்களா, அதனால சின்ன சின்ன கடையெல்லாம் இழுத்து மூடிட்டு இருக்காங்கம்மா.
அட என்னப்பா சொல்றீங்க, நிஜமாவா? அப்ப இனிமேல் அந்த சைடு நீங்க கடை வைக்க முடியாதா? ஒன்று ரெண்டு பொருள் தானப்பா வச்சிருந்தீங்க, அது கூட விற்க முடியாதா இனிமேல?
சாரா இருமா, பதறாத, நான் சொல்றதை முழுசா கேளு. அட்வான்ஸ் கொடுத்துருந்தோம்ல, அதை திருப்பி தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
என்னதான் அட்வான்ஸ் கூட தர மாட்டாங்களாப்பா?
அந்த இடத்தோட முதலாளி நல்லவருமா, அட்வான்ஸோட எனக்கு எக்ஸ்ட்ராவே அதுக்கு சேர்ந்த மாதிரி ஒரு பொருள் வாங்கி கொடுத்துருக்காரு. அதை வச்சு நம்ம வியாபாரம் பண்ணலாம். இரு, நான் போய் எடுத்துட்டு வரேன். அப்படி என்ன பொருளாக கொடுத்துருப்பாங்க? என்னப்பா இவ்வளோ பெரிய பெட்டியை கொண்டு வரீங்க? ஆ இருங்க இருங்க சொல்றேன். பெட்டி நல்லா பெருசா இருக்கா? இன்னைக்கு அவளே பட வேணாம், நம்ம தனியாவே வியாபாரம் பார்த்துக்கலாம்.
என்ன இந்த அப்பா சொல்றாங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையே. பெட்டி பெருசா இருந்தா வியாபாரம் பண்றதுல என்னப்பா இருக்குது?
ஏய் சாரா சாரா இரு இரு, அப்பாவை பேச விடு, முதல்ல ஓப்பன் பண்ணி காட்டட்டும். இங்க பாத்தீங்களா, நான் சொன்னேன்ல, நம்ம வியாபாரம் இதுலயே இனிமேல் பண்ணிக்கலாம். பெரிய தள்ளு வண்டிமா நமக்காக வாங்கி கொடுத்துருக்காங்க.
என்னது தள்ளு வண்டியா? சூப்பர்ப்பா. அப்ப நம்ம தனியாவே கடை போட்டுக்கலாம்ல, எங்கனாலும் போட்டுக்கலாம். என்ன வீட்டு முன்னாடி போடலாம், தெருவுக்கிட்ட போடலாம், அப்படியே உருட்டிட்டு கூட போடலாம்ப்பா. அப்பா வண்டி நல்லா பெருசா இருக்கு, மரக்கட்டையில செஞ்சு கொடுத்துருக்காங்க, சூப்பரா இருக்குப்பா. நான் கூட தகரமோ என்னமோன்னு நினைச்சேன். சூப்பர்ப்பா சூப்பர்.
சாரா இருமா, அந்த கவரெல்லாம் எடுத்து பார்ப்போம்ன. கீழே நல்லா அயன்ல கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆமா ஆமா, நல்ல இரும்பு கனம் கணக்குது பாருங்க.
அந்த கவர் உரிச்சதுக்கு அப்புறம் இன்னும் பாலிஷ் போட்ட மாதிரி சூப்பரா இருக்குப்பா.
ஆமா சாரா, இடம் நல்லா தாராளமா இருக்கு. காய்கறி கடை, பிளாஸ்டிக் கடை, எல்லா கடையும் இதுலயே போடலாம். ஃபேன்சி கடை கூட போடலாம்னு நினைக்கிறேன்.
ஆமாப்பா, எனக்கு ஒரு ஐடியா இருக்கு, எல்லா கடையும் போடுறதுக்கு நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி இந்த டயரை பாப்போமாப்பா. நல்லா சுத்துது, எங்கேயுமே ஸ்ட்ரக் ஆகல.
ஆமாமா, நம்ம கொடுத்த அட்வான்ஸுக்கு டபுள் மடங்குதாமா இந்த வண்டி. நல்லா இருக்குதுமா. அப்பா நீங்க சொன்னீங்கல்ல எல்லா கடையும் போடலான்னு, காய்கறி வாங்குறதுக்கு நம்ம கிட்ட ஒரு நூறுரூவா இரநூறுவா இல்லை ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு சரக்கு வாங்கினாலே உங்களுக்கு போதும்ப்பா. ஆனா இந்த பிளாஸ்டிக் கடை, ஃபேன்சி பொருள் கடைலாம் போறதுக்கு உங்களுக்கு காசு ரொம்ப வேணுமே, என்ன பண்ணுவீங்கப்பா? விஜய், அதெல்லாம் பார்த்தா வியாபாரம் பண்ண முடியுமா? காய்கறி வர வருமானத்துல வச்சு வேற பொருள் வாங்கி கடையை போட வேண்டியதான். அந்த முதலாளி ஐயா சொன்னாரு நல்ல மரம் நல்லா உழைக்கும்னு, அதே மாதிரியே இருக்கு பாரேன். ஆமாப்பா, சில தள்ளு வண்டியில அடியிலலாம் இடம் இருக்குல்ல, அதை மாதிரி இதுல இருக்குன்னு பாருங்களேன். ஆமால, அந்த மாதிரி இடம் எதுவும் இல்லை விஜய், கொஞ்சம் ஒடுக்கமாக தான் இருக்குது. ஆனா இதுவே போதும். அப்பதான் எனக்கு அப்பாவுக்கு தள்ளிட்டு போறதுக்கு வசதியா இருக்கும்பா.
ரொம்ப ஹைட்டாக இருந்துன்னு வச்சுக்கோயே, ஏதாவது பொருளை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதோட வெயிட்டு சேர்த்து மேலே இருக்க பொருள் வெயிட்டு சேர்த்து அப்பாவால் ஒன்றும் பண்ண முடியாது. அப்பா அப்பா ஸ்கூல் லீவ் இருக்கும் போதெல்லாம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தள்ளு வண்டி தள்ளிட்டு போகலான்னா நல்லா விற்கலாம், வியாபாரம் பண்ணலாம். எனக்கும் ஆசையாக இருக்குது. நான் ஒரு நாள் உங்கள் கூட வரேன்.
அப்பா, நான் தான் உங்களுக்கு நிறைய கடை போகிறதுக்கு ஐடியா கொடுக்குறேன்னு சொன்னேன்ல, என்ன தெரியுமா? நீங்கள் காய்கறி வந்த வருமானத்துலலாம் வேற பொருள் வாங்க வேணாம். நிறைய பெரிய பெரிய கடை வச்சிருப்பாங்கல்ல, கடைக்கு வாடகைக்கு வாங்கி விற்க முடியாமல் நிறைய பொருள் வச்சிருப்பாங்க. அவங்க கிட்ட இருந்து நீங்கள் கொஞ்சமாக வாங்கிட்டு போய் வித்த பொருளுக்கு மட்டும் காசை வாங்கிக்கோங்க, மித்த பொருளை அவங்க கிட்டே கொடுத்துட்டு வந்துருங்க. அந்த மாதிரி பேசுங்கப்பா, கான்டாக்ட் எடுக்கிற மாதிரி தானே இதுவும்.
அட சாரா, இதுவும் நல்ல யோசனையா இருக்குதே. எங்க கடை தெருக்கும் பக்கத்து தெருவுலயே நிறைய பேர் வாடகைக்கு கடையை வாங்கி போட்டு பொருள் எல்லாம் விற்காம இருக்கிறாங்க. அந்த பொருளெல்லாம் நான் வித்து கொடுக்குறேன்னு சொன்னா எப்படி? நல்ல யோசனை கொடுத்துருக்கமா. கண்டிப்பா நான் போய் கேட்டேன் எல்லாருமே தருவாங்களே என்னை நம்பி பொருளை. அந்த மாதிரி பாத்திர கடை வைக்கலாம், எல்லா கடையும் வைக்கலாமேம்மா. ஆமாப்பா, பிளாஸ்டிக் பொருள் கடையில் கூட கேட்கலாம். மொத்தமாக எடுக்கிறாங்களா அந்த பிளாஸ்டிக் கடையில் கேளுங்க. அட ஆமா விஜய், என் பிள்ளைங்க ரெண்டும் எனக்கு நல்ல யோசனை கொடுத்துருக்குது. இந்த வண்டி இருந்து என்ன வேலை பண்றதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசனையிலேயே இருந்தேன், காசு கையில இல்லையேன்னு. பரவாயில்ல, நல்லா ரெண்டு பேரும் வண்டி மேலே ஜம்முன்னு ஏறி உட்காந்துருக்கீங்க. இனிமேல நம்ம வண்டி இது வீட்டு முன்னாடி தான் இருக்கும், எப்போனாலும் ஏறி உட்காந்துக்கலாம் என்ன? ஆமாப்பா, எல்லார் வீட்லேயும் பைக் இருக்குது, கார் இருக்குது. ஆனால் இந்த தள்ளு வண்டி தான்ப்பா சூப்பராக இருக்குது. அப்படியே இதில் உட்காந்து அப்படியே பறக்க பார்த்துட்டே போகலாம்ப்பா, ஜாலியாக இருக்கும். நானும் உங்கள் கூட வருவேன் அப்பப்போ வியாபாரத்துக்கு. என்ன தள்ளு வண்டி தள்ளவாடா உன்னை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறேன், முதல்ல படி என்னம்மா.